Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரை கப் ரவையை வைத்து ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் செய்யறதுக்கு ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைகளும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வந்தால் போதும். இதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். இப்போது அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே அரை கப் அளவு துருவி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் ரவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வறுத்து விட்டுருக்கேன். நல்லா வறுந்து வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ரவை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பால் 3/4 கப்பு அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா வெல்லம் கொதிக்குது. இப்போது நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி திரும்பவும் சேர்த்துக்கணும். இப்போ 3 ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். அது கூடவே வறுத்து வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பார்க்கலாம், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. அடுப்பெலாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு இப்போ 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்து நல்லா கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரவை தேங்காய்லாம் சேர்க்கறதுனா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.